கார்த்திகை தீபம் தொடர். கலச பூஜை நடக்கும்போது இடைஞ்சல் ஏற்படுத்துவாங்கன்ட்டு நினைக்கிற மயில் அவங்க பிளான் பண்ணி கீழே விழ வச்சு அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாரு. அவங்க வரத்துக்குள்ளே இங்கே ஒரு புகை மூட்டத்தை ஏற்படுத்தி கலச பூஜையை முடிச்சுட்டு சாமுண்டேஸ்வரி பக்கத்தில் போய் நின்றுறாரு. புகை போட்டு முடியும் போது கலச பூஜை நல்லபடியாக முடிஞ்சிடுச்சு, என் பேரன் பண்ணிட்டேன்னு சொல்லி கார்த்திக் ஆஃபீஸில் வேலை செய்கிற அவங்க ஃப்ரெண்டு பக்கத்தில் நிற்கிறாரு. கலச பூஜை முடிஞ்சிடுச்சுன்றாங்க. அங்கே இருக்கிற சிவனாண்டி அவங்க சித்தப்பாவுக்கும் ஒன்றும் புரியலை. கார்த்திக்கோட தந்திரத்தை பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. ஒட்டர்புரம் ஹாஸ்பிட்டலிருந்து திரும்பி வர்ற சித்ராதேவி என்ன நடந்துச்சு, எப்படி நடந்துச்சுன்னு கேட்குறாங்க. இதை பற்றி சொல்கிறாங்க சிவனாண்டி அவங்க சித்தப்பாவும். பிறகு நான் அப்பவே சொன்னல, இவன் தான் ஏதோ பிளான் பண்ணி கலச பூஜை பண்ணிட்டான்ட்டு சாமுண்டீஸ்வரி சித்ராதேவி சொல்கிறாங்க. மாப்பிள்ளை என் பக்கத்தில் தான் நின்றுந்தார், எங்கேயும் போகலை, அது அவங்க பேரன் தான் செஞ்சுருப்பார் அப்படின்றாரு. பேரனே இவன் தான் அப்படின்னு கார்த்திகை காட்டுறாங்க. இதை திரும்ப திரும்ப இதேமாதிரி சொல்லிகிட்டு இருக்கிற மாப்பிள்ளைய பக்கத்தில் தான் நிற்கிறாரு, அவர் வந்து கலச பூஜையை செய்யலன்ட்டு சாமுண்டீஸ்வரி அடித்து சொல்கிறாங்க. பட்டோர்புரம் ஊருக்கு கிளம்புறதுக்கு ஆஸ்திரேலியா கிளம்ப ரெடி ஆகுறாங்க ரேவதி. அப்போ அவங்களுடைய விசா காற்றுல பறந்து போகுது, அங்கங்கே போகுது. ஒரு வழியாக தப்பிச்சு கடைசியாக அது மயில் கையில் மாட்டுது. மயிலுக்கு விஷயம் தெரியுது. இதை பற்றி கார்த்திகிட்ட கேட்குறாரு. அவங்க ஆசைப்படுறாங்க, போயிட்டு வரட்டும் அப்படின்றாரு. ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க, நீங்கள் இப்போ தான் உண்மை தெரிஞ்சு போச்சு இல்லை, நீங்கள் பேசலாம் இல்லை அப்படின்றாரு. ரேவதி கிட்டேயும் மயில் வந்து பேசுகிறாரு. அவங்க உறுதியாக இருக்கிறாங்க. மற்றொரு புறம் சித்ரா வராங்க. நீ ஆஸ்திரேலியா போகிறது நல்லது தான், போயிட்டு வான்ற மாதிரி சொல்கிறாங்க. வீட்டில் இருப்பவர்களிடம் பெங்களூர் செல்வதாக கூறிவிட்டு கிளம்புறாங்க ஆஸ்திரேலியாவுக்கு. போகிற வழியில் நிறையா தடங்கள் ஏற்படுது. கார் ரிப்பேர் ஆகுது. வேறு கார் மாற்றி வர சொல்லி போகிறாங்க. போகிற வழியில் நகைக்கடையில் அவங்களுக்கு ஒரு மோதிரம் வாங்கி கொடுக்குறாரு ரேவதி. கார்த்திக்கு மோதிரம் வாங்கி கொடுத்து அவரே விரலில் போட்டு விட்றாங்க. அங்கே போனால் ஏர்போர்ட்டில் ஒன் ஹவர் லேட்டுன்றாங்க ஃப்ளைட்டு. பிறகு ஒரு வழியாக உள்ளே இருக்க அனுப்பிச்சி விட்டுட்டு கார்த்திக் வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு கிளம்புறாரு. திடீர்னு ஃபோன் வருது. பார்த்தா ஹாஸ்பிட்டலில் ரேவதி இருக்கிறாங்க. அங்கே தடுக்கி விழுந்து கையில் கட்டு போட்டிருக்கிறாங்க. அவங்க ஆஸ்திரேலியா இப்போ போக முடியாதுன்ற சூழ்நிலை ஏற்படுது. ரேவதியை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வராரு கார்த்திக். என்ன ஆச்சுன்னு விசாரிக்கிறாங்க. ஏன் ஊருக்கு போகலன்னு. அவங்களாம் பெங்களூருக்கு போகிறதா நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அடிப்பட்டு கீழே விழுந்து அடிப்பட்டதுனால ஏர் ஃப்ளைட்டு மிஸ் ஆகிடுச்சி, காயத்தோடு போக முடியாது, அடிப்பட்ட காயத்தோடு சொல்லி போக முடியாத சூழ்நிலை ஆகிட்டதா சொல்கிறாங்க. ஒரு வழியாக மயில் சந்தோஷப்படுறாரு. சித்ரா டென்ஷன் ஆகுறாங்க. ரேவதியோட அப்பாவும் போகலாம் பரவாயில்லை, போய் ரெஸ்ட் எடுக்க சொல்கிறாரு. கார்த்திகை கூட்டிக்கிட்டு போக சொல்கிறாரு.